வெல்கம் டு திருந்தகோல் சேனல் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா டானிக்ல ஆல்கால் இருக்கா ஓகே அதுக்கு முன்னாடி நம்ம டானிக்கு மேக்ஸிமம் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் ஒரு மூணு டைப் தான் இருக்கு ஒன்னு பாத்தீங்கன்னா டானிக் வந்து சத்து டானிக் இருக்கும் ரெண்டாவது பாத்தீங்கன்னா வயிற்று பிரச்சனை அது அல்சர் இந்த மாதிரி ரிலேட்டட் ஏதோ ஒரு காரணம் கண்டி நம்ம டானிக் எடுப்போம் மூணாவது ரீசன் பார்த்தா இருமல் இந்த மூணு ரீசன் தான் மேக்சிமம் வந்து டானிக் எடுப்போம் மிச்சத்தான் ஃபுல்லா நம்ம மெடிசனோ கேப்சலோ இந்த மாதிரி தான் மேக்சிமம் ப்ரிஃபர் பண்ணுவோம் இந்த மூணு விஷயத்துக்கு மட்டும் தான் மேக்சிமம் வந்து டானிக் ஏன்னா நம்ம உடம்புல லைட்டா போறதுனால அதுல பாத்தீங்கன்னா அந்த டானிக்ல மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா ஆளுகள் தான் இருக்கும் என்ன ரீசன் சொல்றேன் இப்ப தண்ணியோட நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் தானிக்கு தண்ணியோட தான் மருந்து மிக்சா இருக்கு அப்படின்னு ஆனா அது கிடையாது ஏன்னா தண்ணி வந்து அவ்வளவு பெரிய கரைப்பான்னு கிடையாது ஆளுகால் தெரியும் எல்லாத்துக்குமே ஆளுகால் யூஸ் பண்ணி நம்ம நிறைய வசதி யூஸ் பண்ணுவாங்க நிறைய பாத்தீங்கன்னா இந்த பியூரிஃபை பண்றது கண்ணாடி நிறைய இந்த அளவுக்கு வாஷ் பண்றதுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆளுகள் யூஸ் பண்ணுவாங்க எதுக்குன்னா ஆளுகள் பாத்தீங்கன்னா பெரிய கரைப்பான் கரைப்பான்னு தான் தெரியும்னா அப்படியே அரைச்சிடும் இந்த என்ன பண்ணேன்னா அரைக்க பெரிய அளவுக்கு அரைக்கின்றதுல மைல்டா கூட அரைக்கும் அதை லெவலை பொறுத்து கொஞ்சம் மெடிசன்ல லெவல பொறுத்து கொஞ்சம் மாறும் இது அது அந்த ஆளுகள் போறப்ப உள்ளுக்குள்ளே போறப்ப உள்ள வந்து சின்ன சின்ன பேக்டீரியாஸ் முன்னெடிகள் எல்லாம் அதனால தான் நம்ம ஒரு வயிற்று போக்கு சரி இருமல் சரி மேக்ஸிமம் வந்து ஆளுகளை சேர்த்து பிடிக்கும் இந்த மூணு மெடிசன்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் யூஸ் பண்றது பார்த்தா மென் சொல்லிட்டு ஒரு மருந்து தான் அந்த மருந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக தண்ணியில் கரையே கிடையாது அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆள்கள் தான் கிடையும் அதனாலதான் இந்த டானிக் எல்லா டேனிக்குமே வந்து ஆள்களை யூஸ் பண்றாங்க இது போக நல்லா கரைப்பாங்க எல்லா மெடிசனும் எந்த மெடிசனும் மென்டா தவிர எல்லா மெடிசனுமே ஆள்கள் வந்து ஈஸியா கரைச்சிரும் அதனாலதான் தண்ணிக்கு போல ஆள்கள் சேர்க்கிறாங்க இது போக ஆள்கள் சேர்க்கிற பெரிய நன்மைகள் உண்டு என்ன சொல்றேன் தேவையில்லாத இது போக நம்ம உறக்கத்தை இப்ப நம்ம ஆள்கள் சாப்பிடலாம் நல்லா தூக்கம் லைட்டா வரும் மைல்டா வரும் ஓகே இதுல இன்னொரு டேஞ்சர் இருக்கு என்னன்னா நம்ம வந்து டானிக் லைட் அஞ்சம் பத்து அம்மல் தான் இந்த ஒரு லிமிட்டடா உரிக்க சொல்லுவாங்க மொத்தமா குடிக்கிறான்னு சொல்லுவாங்க எதுக்குன்னா மொத்தம் குடிச்சா ஒரு சரக்கு வேகம் மொத்தமா அடிச்சது ஈக்குவல் அதெல்லாம் ரொம்ப டேஞ்சர் உடம்புக்கு இன்னொரு சைட் எஃபெக்ட் ஆகலாம் ஃபுட் பாய்சன் ஆகலாம் பண்ணலாம் ஸோ அதனால அளவோட சொல்றாங்க ஓகே இந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க